ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு பதினொன்றைக்கெல்லாமே சரியான மழை பேஞ்ச மழையில் கோழிங்கெல்லாம் பாருங்கள் இது நீச்சி. நான் மழை பேஞ்சி விட்ட உடனே தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா மழை பேஞ்சின்னு இருக்கும்போது நான் கொட்டாயில் உக்காந்துருந்தேன், ஃபோன் வீட்டில் தான் இருந்துச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்ன பாருங்கள், பாப்பா தூங்கிட்டு இருக்கா. கன்றுக்குட்டியை மட்டும் இங்கே கட்டியிருந்தேன். மாடு அங்கே தான் கட்டிகிட்டு இருந்தேன். மாடு வந்து சரி மாடு கொட்டாயிலே கட்டிட்டு இருந்தால் கச்ச கச்சன்னு பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சிட்டு போய் அங்கே கட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணா நீங்கள் பாருங்கள். பாருங்கள் என் கோழி கூண்டெல்லாம், என் கோழி கொட்டாயெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழை பேஞ்சி எப்படி கச்ச கச்சன்னு ஆயிருக்குன்னு. கோழி குஞ்சுங்கள்லாம் சேஃபாக தான் இருக்குது. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மழை இந்நேரத்துக்கு எல்லாமே மழை, பயங்கர மழை. இப்போ வந்து மழை பேஞ்சு முடிச்சதும் வெயில் தான் பயங்கரமாக வெயில் காயுது. வெயில் காயுதேன்னு சொல்லிட்டு நான் ஏமாந்துட்டு இருந்தேன்னா வச்சுக்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கெல்லாம் தட்டே அறுத்து போட்டுக்க முடிஞ்சிருக்காது. காலையிலிருந்தே பாருங்கள் எவ்வளோ தண்ணி தேங்கியிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தார் பை மேலெல்லாம் மழை, வெறும் மழை தண்ணியே ஃப்ரெண்ட்ஸ். மாடுங்க வந்து கட்டவே முடியல பாருங்கள். சரி, அதனால் நான் மக்கம் ஆணி அடித்து மாட்டை அங்கே கட்டிட்டேன். நான் வந்து வெயில் காலையிலேருந்து மூடிட்டே இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன்னா மட மடன்னு மாட்டுக்கு ஓரளவுக்கு வயிற்றை ரொப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மாட்டு வயிற்றை ரொப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட மடன்னு மாட்டுக்கு தட்டை அறுத்துன்னு வந்து போட்டு வயிறு ரொப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் போய் கொல்லியில் பில்லு பிடுங்கினாலையும் பில்லு வந்து பிடுங்க முடியாது, பிடுங்கினாலே ஈரமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பிடுங்க முடியாது. அதனால் நான் மாட்டுக்கு வந்து பில்லு பிடுங்கல. மாட்டை வந்து பாருங்கள் இங்கே தான் கட்டி வச்சுருக்கேன். இங்கே தான் ஓரளவுக்கு இங்கே மட்டும்தான் மேடாக இருக்குது, மீதி தாளெல்லாம் பள்ளம். அதனால் மேட்டில் மட்டும் மாடு நனையாதபடிக்கு காலெல்லாம் மழையில் நனைஞ்சா மாட்டு காலெல்லாம் சேத்து புண்ணு மாதிரி வந்துடும் மாட்டுங்களுக்கு. அதனால் மேட்டில் கட்டி வச்சுருக்கேன். அந்த மாட்டை பாருங்கள், பூச்செடியில் ஆணி அடித்து நீட்டாக விட்டு கட்டியிருக்கேன். அது எட்டின வழக்கம் பூச்செடியில் இருக்கிறதெல்லாம் கடித்து சாப்பிடுது. வந்து மேலாக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் வெயில் காயுது. மலை சைடெல்லாம் மலைங்கெல்லாம் மூடிட்டு தான் இருக்குது. காடெல்லாம் பனிமூட்டமாக மூடிட்டு இருக்கிற மாதிரி தான் கே காப்பா இருக்குது. சும்மா மேலாப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெயில் காயிற மாதிரி காயுது. இந்த மழையை நம்பவும் முடியாது. அதனால கொஞ்சமாக பில்லு இருக்குது, நெல் பில்லு. சரி, நாங்கள் இந்த வருஷம் நெல் நடலை, அதனால் நெல் பில்லு இல்லை எங்களுக்கு, பணம் கொடுத்து தான் வாங்குகிறோம். அதனால் கொஞ்சம் பில்லு இருக்குது, அந்த பில்லவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ஆயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எங்கள் கோழி கூண்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோழி கொட்டாயிலெல்லாம் கூட தண்ணி பேஞ்ச மழைக்கு கோழி கொட்டாயெல்லாம் தண்ணியே ஃப்ரெண்ட்ஸ். கச்ச கச்ச கச்சன்னு பாருங்கள். இதில் வந்து கோ கோழி வந்து உக்கான்ட்டு இருக்குது முட்டையிட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.